வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பீக்கங்காயை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். கிரேவின்னு கூட சொல்லலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு புடலங்காய் எடுத்து கழுவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தோல் வந்து தனியாக நம்ம சமைச்சிக்கலாம். அது இப்போ வந்து இதுக்கு தேவையில்லை. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை எடுத்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு இஞ்சியும் ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டும் போட்டு இதை நைஸாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நசுக்கிட்டு வந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போது இதில் ஒரு பச்சை மிளகா நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதையும் போட்டு இதில் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு தக்காளி அளவு எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாருங்கள், ஒரு மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, சாம்பார் பொடி அது ஒரு ஸ்பூனு. அது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதில் வேணால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கலருக்கு வேணால் நீங்கள் காஷ்மீரி சில்லி வேணால் தூள் இருந்ததுன்னா போட்டுக்கலாம். இப்போது இதில் நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி கொஞ்சம் நேரம் இந்த காய் வேகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை காய் வேகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு கலந்து கலந்து கொடுத்துட்டு இதை கொஞ்சம் நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த காய் வேகணும். இப்போ பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக நம்ம கஸ்தூரி மேத்தி இருந்தால் போட்டுக்கோங்க. கஸ்தூரி மேத்தி போட்டிங்கும் போது ரொம்ப வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம காயெல்லாம் வெந்துருச்சு, நம்ம போட்ட காய். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர், கெட்டியாக புளிக்காத தயிர் இருந்ததுன்னா தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து செய்யும்போது இந்த தாபா ஸ்டைலில் நம்ம கிரேவி வந்து பீக்கங்காய் கிரேவி செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இது சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட கொதிக்கட்டும்.
பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக நம்ம பீக்கங்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். இன்னும் கூட நீங்கள் திக்கான கிரேவியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையை தூவிட்டு இறக்கிக்க வேண்டியது தான். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.